அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவதுங்க இயக்குனர் mari Selva raj அவர்களுடைய தயாரிப்பில் வெளிவந்த Bison திரைப்படம் அப்படிங்கிறது வந்து இப்போ திரையரங்கில் வெளிவந்து ஓடிக்கொண்டிருக்குது. இந்த படத்தை பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு தரப்புல என்ன சொன்னாங்கன்னா, இயக்குனர் mari Selva raj அவர்களுடைய எடுத்த படம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த படம் உண்மையிலே அருமையான படம், இந்த காலத்துக்கு பார்த்தீங்கன்னா தகுந்த படம் இந்த படம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்கன்னா, பத்தாவதுக்கு வந்து இந்த படத்தில் வந்து இன்றைக்கும் சாதி ஏற்றத்தாழ்வு எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வெளிக்கொண்டு வந்திருக்குது. அதுலேயும் குறிப்பாக வந்து தென்பகுதியில் வந்து எந்த அளவுக்கு சாதி ரீதியான பார்த்தீங்கன்னா அடக்குமுறைகள் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா புகழ்ந்துட்டு இருக்காங்க இயக்குனர் mari Selva raj அவர்களை. இன்னொரு தரப்பினர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து இயக்குனர் mari Selva raj அவர்களுடைய கடந்து வந்த அந்த வாழ்க்கைகளை பார்த்தீங்கன்னா நடந்த அனுபவங்களையும் கஷ்டங்களையும் தான் அவர் வந்து படங்கள் மூலியமாக பார்த்தீங்கன்னா அவர் பிரதிபலிச்சிருக்காரு, சொல்லிட்டு இருக்காரு. அதனால் இயக்குனர் mari Selva raj அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமா கிடைத்த ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் அவர் இயக்குனர் அப்படின்னு நிறைய பேர் ஆகா ஓகோன்னு புகழ்ந்துட்டு இருக்கானா. இன்னொரு தரப்பு என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, வழக்கம் போல் இயக்குனர் mari Selva raj வந்து தமிழ் சினிமாவில் வந்து ஜாதியை புகுத்தி தமிழ் சினிமாவை கெடுத்துட்டாரு. வழக்கம் போல் த படத்தில் வந்து நசுக்கிட்டான் பிதுக்கிட்டான் ஒதுக்கி ஒதுக்கிட்டான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கதையை தான் வச்சுருக்கானோ இல்லையா, புதுசாக ஒன்றுமே கிடையாது. இவர் வந்து அவர் சமுதாயம் சார்ந்த படத்தை எடுத்தால் பிரச்சனை கிடையாது, ஆனால் அவர் சமுதாயத்தை சார்ந்து எடுக்க அப்படிங்கிற பேரில் இன்னொரு சமுதாயத்தை இழிவாக படுத்தினா காட்டு விதமாக காட்சிகள் அமைச்சு இந்த இயக்குனர் mari Selva raj ஆல் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவை கெட்டு போயிட்டு அப்படின்னு நிறைய பேர் வந்து கம சொல்லிட்டு கிடக்கிறானா. ஆனால் உண்மையிலேயே இயக்குனர் mari Selva raj எடுக்கக்கூடிய படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சர்ச்சையாக தான் ஆகிட்டு இருக்குது. அதுக்கு முக்கிய காரணமே என்னவாக இருக்கும் அப்படின்னா, அவர் வந்து சமுதாயம் சார்ந்த படங்களை வந்து எடுக்கிறார் அப்படிங்கிற பேரில் அவர் சமுதாயம் சார்ந்த மக்கள் வந்து கடந்த காலங்களில் பட்ட கஷ்டங்களையும் கொடுமைகளையும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து வெளிக்கொண்டு விதமாக படங்கள் எடுத்துட்டு இருக்காரு. ஆனால் அப்படி எடுக்கும் விதமாக பார்த்தீங்கன்னா இன்னொரு தரப்பினரையும் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் பார்ட்டியும் அவர் வந்து ஒரு கொடூரமாகவும் ஒரு இன்னொரு பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து சாதியை பார்த்தீங்கன்னா காட்டு விதமாகவும் வந்து அவர் காட்சிகள் அமைச்சிருக்காரு. இதுதான் மிகப்பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா சர்ச்சையாக வந்துட்டு இருக்குது. தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் இப்போ அந்த Bison திரைப்படம் மட்டும் இல்லை, இது மாதிரி பார்த்தீங்கன்னா எண்பது தொண்ணூறுல பல படங்கள் வந்துருக்குது. ஆனால் அதெல்லாம் சர்ச்சையே ஆகலை. அதுக்கெல்லாம் முக்கிய காரணம் என்னென்னா, இப்போ தேவர் மகன் எடுக்கட்டும், இந்த படமாக பார்த்தீங்கன்னா வில்லனும் பார்த்தீங்கன்னா ஒரே சமுதாயத்தினராக இருப்பார், நடிகனும் பார்த்தீங்கன்னா ஒரே சமுதாயத்தினராக தான் இருப்பாங்க. அதனால பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் வந்து எந்த சர்ச்சையுமே வராது. அந்த படம் க நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா தாண்டி அந்த படத்தால் பார்த்தீங்கன்னா எந்த மக்களும் பெரிய அளவில் பாதிப்பு வந்து ஏற்படாத வகையில் அந்த காட்சிகளை அமைச்சிருப்பாங்க. அதனால் எந்த அளவுக்கும் பெரிய அளவுக்குள்ள பிரச்சனை கிடையாது. ஆனால் இயக்குனர் mari Selva raj இருக்கக்கூடிய படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவர் சமுதாயம் சார்ந்த பட்ட கஷ்டங்கள்லாம் எடுக்கன்னு சொல்லி இன்னொரு சமுதாயத்தை அவர் பார்த்தீங்கன்னா இழிவுபடுத்தும் விதமாக எடுக்காருன்னு சொல்லி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அவர் மேலே ஒரு அதிருப்தியை வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்தியிருக்காங்க. உண்மையிலேயே Bison படம் வந்து இப்போ நல்லா இருக்கா இல்லையா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்லு அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு கேட்குது. ஆனால் உண்மையிலேயே Bison படம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா இருக்குதுங்க. அவர் எடுத்த படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜாதி ஒழிப்பை பற்றி எடுத்திருக்காரு. உண்மையிலேயே இந்த காலகட்டத்துக்கு வந்து இந்த படம் தேவையான ஒரு படம். இயக்குனர் mari Selva raj அவர்கள் வந்து தமிழ் சினிமாவுக்கு எடுத்த ஒரு பொக்கிஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சொன்னோம் அப்படின்னு வைங்க, இதை க பார்த்தீங்கன்னா க நம்மளை வந்து கமாண்டில் வந்து கடிச்சு வைக்கணும்னு ஒரு கூட்டம் இருக்குது. நீ வந்து பார்த்தீங்கன்னா தலித்து, நீ வந்து தலித்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஆதரவாக தான் பேசுவ, உண்மையிலே பார்த்தீங்கன்னா நீ வந்து சாதி மறுப்பாளர், சாதி ஒழிப்பாளரா, நீ வந்து பகுத்தறிவாதி அப்படின்னு கமெண்டில் வந்து கடிச்சு வைக்கணும்னு ஒரு கூட்டம் இருக்குது. இந்த படம் நல்லா இருக்குன்னு சொன்னாலும் பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டம் கடிச்சு வைக்க ரெடியாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து வழக்கம் போல் சா சாதி ரீதியாக தான் எடுக்கப்பட்ட படம். இயக்குனர் mari Selva raj வந்து தமிழ் சினிமாவிலே பார்த்தீங்கன்னா சாதியை புகுத்தி கெடுத்து வச்சிட்டாரு. இந்த படத்துலேயும் ஒன்றும் பெருசாக கதையே இல்லை, வழக்கம் போல் நசுக்கிட்டான் பிசுக்கிட்டான் ஒ ஒதுக்கிட்டான் இந்த மாதிரி தான் கதையை வச்சிருக்காரு அப்படின்னு சொன்னோன்னு வைங்க, அதுக்கும் முத்திரை குத்தைக்கு ஒரு கூட்டம் நம்மளை வந்து சாதி வெறியும் அப்படின்னு முத்திரை குத்தைக்கு, அதாவது நீ வந்து இந்த படத்தை எதிர்க்கியா, அப்போ நீ வந்து தலித்துகளுக்கு எதிரானவனா, நீ சாதி தூக்கி பிடிக்கிறவனா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லக்கு ஒரு கூட்டம் இருக்குது. அதனால் உண்மையிலேயே நம்மளுக்கு எதுக்குப்பா வம்பு? இந்த படம் நல்லா இருக்கா இல்லையோ, படத்துக்கு போனீங்கன்னா தயவு செஞ்சு படமாக மட்டும் பாட்டுவாங்க. அதில் இருக்கக்கூடிய கதாபாத்திரங்களை உண்மை நம்பி தேவையில்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா சண்டை போட்டு கிடக்காங்க நம்ம தமிழ் சமுதாயங்கள்லாம். அதனால் வந்துங்க நீங்கள் வந்து படம் எடுங்க, தாயா யாருனாலும் எடுக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினை சார்ந்த படம் எடுக்கீங்க அப்படின்னா அவங்க சமுதாயத்தை வந்து நீங்கள் வந்து புகழ்ந்து போற்றும் விதமாக நீங்கள் படம் எடுத்தீங்கன்னா பரவாயில்ல. ஆனால் இன்னொரு சமுதாயத்தை பார்த்தீங்கன்னா தாழ்த்தி இன்னொரு சமுதாயத்தை உயர்த்தி எடுத்தீங்க அப்படின்னா தான் சர்ச்சையாகுது. அது இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் சார்ந்த சா சார்ந்த படம் எடுக்கீங்க அப்படின்னா அதை வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தில் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. பொது ஜனங்களை வந்து கொண்டாடணும் அவசியமே கிடையாது. நீங்கள் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா நல்லா வளரணும், உங்கள் படம் வந்து வசூல் ரீதியாக அதிக அளவில் ஈட்டணும் அப்படின்னா நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா கதைகளத்தை கொண்ட படத்தை எடுங்க. தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா பொதுஜனங்கள் வந்து உங்கள் படத்துக்கு வந்து பார்க்க வருவாங்க. அதை விட்டு இந்த குறிப்பிட்ட சமுதாயத்தில் மட்டும் பார்க்க விதமாக நீங்கள் வந்து எடுத்தீங்க அப்படின்னா அது எந்த தயாரிப்பாளர் எந்த இயக்குனராக இருந்தாலும் சரி, அதை வந்து குறிப்பிட்ட மக்கள் மட்டும் தான் பார்ப்பாங்க. அது பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா வசூல் ரீதியாக ஈட்டவே ஈட்டாது. அதனால் நீங்கள் எந்த இயக்குனராலும் தயாரிப்பாளரும் நீங்கள் படம் எடுத்தீங்க அப்படின்னா பொது ஜனங்களும் வந்து பார்க்க விதமாக பார்த்தீங்கன்னா படம் எடுங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவுக்கு இப்போ தேவையான ஒன்று.